Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மோகினி தேவதையை எப்படி வசப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா பேர் என்னென்னு கேட்குறீங்கன்னா, இந்த மாந்திரிக தொழில் இருக்கணும் சரி, அதே மாதிரி அருள்வாக்கு கூறி சொல்லணும் சரி, அதே மாதிரி ஒரு சில ஜோதிடர்களும் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து இந்த மோகினி தேவதையை எப்படி வசப்படுத்துறது, நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குறோம், அவங்களும் வந்து குடுவை தர்றாங்க, பாவை தர்றாங்க, எந்திரங்கள் தர்றாங்க, அவங்க சொல்கிற மாதிரி வந்து நாற்பத்தெட்டு நாள், தொண்ணூறு நாள், பதினோரு நாள், இருபத்தேழு நாளுங்கிற மாதிரி நாங்கள் விரதம் இருந்து மந்திர உச்சாரணங்கள்லாம் கொடுக்குறோம். ஆனால் அந்த மோகினி தேவதையானது வசமான மாதிரியே தெரில சாமி, இதுக்கு ஏதாவது நல்ல முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? நான் இப்போ சொல்லக்கூடிய முறை வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது மட்டும்தான் இருக்குதான்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது மட்டும் கிடையாது. மோகினி தேவதை வசப்படுத்துறதுக்கு பலவிதமான முறைகள் வந்து சித்தர்கள் குறிப்பிட்டிருக்க குறிப்பிட்டிருக்காங்க. அதில் வந்து இதுவும் வந்து ஒரு முறை. சரிங்களா? இப்போ இதை வந்து நீங்கள் முறையாக செய்து ஒரு பதினோரு நாள் இல்லைன்னா பதினாறு நாள் இந்த மாதிரி வந்து விரதங்கள் இருந்து நீங்கள் முறையாக வந்து பூஜைகள் செய்கிறீங்கிற பட்சத்தில் அந்த மோகினியானது வந்து மிக விரைவில் உங்களுக்கு அதனுடைய ஆற்றல் வந்து கிடைக்கும். இதை வச்சு நீங்கள் அநேக விஷய காரியங்களை வந்து சாதிக்கலாம்னு சொல்லி சித்தர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி பண்ணலாம், இல்லைன்னா கிரகண கிரகண நாள் அன்றைக்கி பண்ணலாம், கிரகண நேரத்தில் பண்ணலாம். சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த மாதிரியான நாட்கள் நீங்கள் முறையாக வந்து தேர்வு பண்ணி ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதில் வந்து நல்லா ஓரளவுக்கு பெரிய அளவில் இருக்கக்கூடிய நல்ல விழுதாக பார்த்து உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் அதை நீங்கள் முறையாக வந்து கட் பண்ணி பூமியில் விழுகு விழுகிறதுக்கு முன்னாடி அதை நீங்கள் வந்து பிடிச்சிடணும். சரிங்களா? ஒரு வெள்ளை நிற காட்டன் துணி மாதிரி ஏதாவது ஒன்று விரித்து விட்டு பூமியில், சரிங்களா, பூமியில் மட்டும் விழுந்துடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா பூமியில் அது விழுந்துருச்சுன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த அதிர்வலைகள் எல்லாமே பூராமே பூமியில் வந்து இறங்கிரும். அப்போ நீங்கள் என்ன தான் பூஜை பண்ணாலுமே உங்களுக்கு வந்து அதனுடைய அந்த முன்னோ மோகினி தேவதை வந்து அதில் இறங்காது. இப்போ அந்த மாதிரி வந்து பூமியில் விழுறதுக்கு முன்னாடியே அதை வந்து உலோக ஆயுதங்கள் பயன்படுத்தாமல் கட் பண்ணி அதை வந்து பிடிச்சி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு வந்து முறையாக அதில் வந்து ஒரு பாவை ஒன்று செய்துக்கணும். பெண் பாவையை வந்து நீங்கள் முறையாக செய்து என்ன ஒன்று கேட்டிங்கன்னா, ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டியில் நல்லா பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வந்து இந்த பாவையை வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து நல்லா நிறையா வந்து சாம்பல் கொட்டி சாம்பலை கொட்டி நல்லா நிறையா வந்து மூடி அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கருப்பு வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டிடணும். சரிங்களா? சுற்றி கட்டி இதை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆற்றங்கரை ஓரமாகவே ஏரிக்கரை ஓரமாகவே வந்து குழி தோண்டி அதற்குள்ளே ஐந்து விதமான வாசனை மலர்கள், ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் உள்ளுக்குள்ளே போட்டு அதற்குள்ளே வந்து இந்த ஆனைக்கண் பட்ட சட்டியை வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் மாதிரி கொடுத்துட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துடணும். வந்ததுக்கப்புறம் மீண்டும் ஒன்பது நாட்கள் மீண்டும் கரமிச்சு மீண்டும் அங்கே போய் ஒரு வெண்பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த பாவையை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து அந்த பாவையில் வந்து Ingola thailam வந்து நல்லா தடவிக்கணும். Ingola thailam வந்து எப்படி செய்யணுங்கிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அந்த Ingola thailam நல்லா தடவி விட்டுட்டு ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். நீங்கள் இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அரச மரம் வேப்ப மரம் சேர்ந்த மாதிரி வளர்ந்துருக்கும். ஒன்று அந்த மாதிரி இடங்களில் பீடம் அமைச்சு நீங்கள் மந்திர உச்சாடனம் கொடுக்கலாம். இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த மல்லிகை செடி இருக்கு இல்லைங்களா, மல்லிகை செடியினுடைய வடக்கு திசையில் பீடம் அமைச்சு பண்ணிங்கன்னா இன்னும் சிறப்பு. அப்போ அந்த மாதிரியான இடங்களில் வந்து தலை வாழையில விரித்து அதற்கு மேலே வந்து நீங்கள் இந்த பாவியை வச்சிடணும். பாவியை வச்சுட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை வந்து பச்சரிசி மாவுனால வரைஞ்சிட்டு அதற்கு மேலே இந்த பாவியை வச்சுட்டு முறையாக அதற்கு உண்டான தூப தீபங்கள்லாம் கொடுத்து இதற்கு உண்டான படையலெல்லாம் கொடுத்துடணும். சரிங்களா? படையலெல்லாம் கொடுத்துட்டு இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்க ஆரம்பிக்கணும். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திரம் உச்சாடனம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ இதே வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த ம பூஜைகள் செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நீங்கள் பூஜைகள் செய்யும் பொழுது இந்த மோகினியினுடைய அந்த அதிர்வலைகள் வந்து அந்த இடத்துல வர்றது நீங்கள் அனுபவபூர்வமாகவே உணர முடியும். இதை வந்து முறையாக சித்தி பண்ணிக்கிட்டிங்கன்னா விஷய வேலைகள், இந்த கணவன் மனைவி விஷயம், இந்த மாதிரியான வேலைகள்லாம் ரொம்ப அதிவேகத்தில் செய்யலாம்னு சொல்லி சித்திரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.